அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு மூலத்திரிகோணம் வீடு சூட்சம பலன்கள். ஒரு கிரகத்திற்கு ஆட்சி வீடு, உச்சம் வீடு, நீசம் வீடு, நட்பு வீடு, பகை வீடு இருக்கின்ற மாதிரி ஒரு கிரகத்திற்கு தன்னுடைய மூலத்திரிகோண வீடு என்று ஒன்று உள்ளது. ஃபர்ஸ்ட் எந்த கிரகத்திற்கு எந்த வீடு தன்னுடைய மூலத்திரிகோணம் என்று பார்ப்போம். இதை தெரிஞ்சால்தான் மூலத்திரிகோணத்தை பயன்படுத்தி பலன் எடுக்க முடியும். நவகிரகத்தின் முதல் கிரகம் அது ராஜா கிரகம். எதுங்க? சூப்பர், சூரியன். சூரியன் தன்னுடைய மூலத்திரிகோண வீடு சிம்மம். தாய்மை கிரகம் சந்திரன் தன்னுடைய மூலத்திரிகோண வீடு ரிஷபம். காதல் கிரகம் புதன் தன்னுடைய மூலத்திரிகோண வீடு கன்னி. ஆயுள்காரன் சனி தன்னுடைய மூலத்திரிகோண வீடு கும்பம். தனக்காரன் குரு தன்னுடைய மூலத்திரிகோண வீடு தனுசு. பூமிக்காரன் செவ்வாய் தன்னுடைய மூலத்திரிகோண வீடு மேஷம். களத்திரக்காரன் சுக்கிரன் தன்னுடைய மூலத்திரிகோண வீடு துலாம். இதில் சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது இவர்களுக்கு மூலத்திரிகோண வீடு கிடையாது. எந்த மூலத்திரிகோண வீடு பாதிக்கப்படுகிறதோ அது லக்னத்துக்கு எத்தனையாவது பாவமோ அந்த பாவத்தின் மூலமாக அதிகமாக தீய பலனை தரும். அது எந்த கிரகத்துடைய மூலத்திரிகோண வீடு அந்த கிரகத்தின் மூலமாகவும் தீய பலனை தரும். மேலும் பாதிக்கப்பட்ட மூலத்திரிகோண வீட்டில் மேல் கோச்சாரத்தில் அவயோகி கிரகம், பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி, ராகு கேது இவர்கள் பயணிக்கும் காலம் முடியும் வரை ஜாதகருக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை அதிகம் ஏற்படும்.
இவர்களுடன் மாரகாதிபதியும் தொடர்பு இருந்தால் ஜாதகருடைய உயிருக்கும் எளிதில் கண்டம் ஏற்படும். பிறப்பு ஜாதகம் பிளஸ் தசாபுத்தி பிளஸ் கோச்சாரம், இந்த 3 in 1 தான் ஜாதகருக்கு நடக்க வேண்டிய நல்லது கெட்டது தீர்மானிக்கும். மூலத்திரிகோண வீடு சூட்சம பலன்களை இன்னைக்கு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் செவ்வாய் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இருப்பதால், இதில் பாதகாதிபதியும் இருப்பதால் நாலாம் அதிபதியுடைய மூலத்திரிகோண வீடு பாதிக்கப்படுவதால் ஜாதகர் குடியிருக்கும் வீட்டில் நிம்மதி இருக்காது. கலத்திரக்காரனுடன் ராகு இருப்பதால், அது துலா ராசியாக இருப்பதால் கணவன் மனைவி சண்டை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை பிரிவினையில் முடியும். 11ஆம் அதிபதி 4இல் இருப்பதால் மறுமணம் நிச்சயம் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 2 செவ்வாய் வீட்டில் 2 வக்ரகிரகங்கள் இருப்பதால் செவ்வாய் மாந்தியுடன் சேர்க்கை பெற்று லக்னாதிபதியுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருப்பதால் ஜாதகர் பெயரில் எந்த சொத்தும் இருக்காது. 5ஆம் அதிபதியுடன் மாந்தி இருப்பதால் ஜாதகர் அதிர்ஷ்டம் இல்லாதவர். உழைப்பில்லாத வருமானம் ஜாதகருக்கு கிடைக்காது. முதலீடு போட்ட பணம் நஷ்டம் ஏற்படும். 8ஆம் அதிபதியுடன் ராகு சேர்க்கை. எப்படி? 8ஆம் அதிபதியுடன் ராகு சேர்க்கை பெற்று 5இல் இருப்பதால் ஜாதகர் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாறக்கூடியவர். மேலும் தாத்தா பாட்டி தன்னுடைய மகன்களுக்கு சொத்து சரியாக பிரித்து தர மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை சரியா வராது, சரியா கொடுக்க மாட்டாங்க என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதியுடைய மூலத்திரிகோண வீடு பாதிக்கப்பட்டு 2ஆம் அதிபதி பாபகத்திரையில் பாதிக்கப்படுவதால் ஜாதகருடைய குடும்பத்தில் பண கஷ்டம் கொடுக்கும். குடும்பத்தில் பணம் தங்காது. குடும்ப பொறுப்பு எடுத்துக்கிட்டு ஜாதகர் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. ஜாதகரால் குடும்பத்திற்கு அவமானமும் ஏற்படும்.
இரண்டாம் அதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பதால், அதுவும் விருச்சகத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு அதிக அசுப செலவுதான் ஏற்படும். இதில் 3 கூடியவர் தொடர்பு இருப்பதால் செல்போனுக்கு சர்வீஸ் செலவுகள் ஏற்படும். மேலும் மூணாம் அதிபதி பாவகத்திரியில் இருப்பதால் ஜாதகர் எடுக்கும் முயற்சி தோல்வி தரும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. தனஸ்தானத்திற்கு 6, 8, 12 இந்த 3 அதிபதிகள் சேர்க்கை தனஸ்தானத்தில் இருப்பதால், இதில் லக்னாதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருடைய மொத்த சொத்து இழந்து விடுவார். இதில் 6 கூடியவன் தொடர்பு இருப்பதால் எளிதில் கடன் ஏற்படும். இரண்டாம் அதிபதியுடைய மூலத்திரிகோண வீடு பாதிக்கப்படுவதால் குடும்பத்தில் அசிங்கம், அவமானம், கெட்ட பெயர், எதிர்பாராத கஷ்டம், எதிர்பாராத நஷ்டம் எளிதில் ஏற்படும். பிறருக்கு கொடுத்த வாக்கு ஜாதகரால் காப்பாற்ற முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் லக்னாதிபதியுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருந்து பாதகாதிபதி பார்ப்பதால் ஜாதகருடைய கேரக்டர் சரியில்லை. 1, 8 அதிபதி சுக்கிரன் குரு சாரத்தில் உண்டு. அதாவது அஷ்டமாதிபதிக்கு மாரகாதிபதி சந்திரன் குரு வருவார்கள். மறுபடி சொல்லவா? அஷ்டமாதிபதிக்கு மாரகாதிபதி சந்திரன் குரு வருவார்கள். இதில் அஷ்டமாதிபதி சுக்கிரனுக்கு மாரகாதிபதி குரு சாரத்தில் இருப்பதால், இதில் எட்டாம் அதிபதி மூணாம் அதிபதியின் சாரத்தில் இருப்பதால் தற்கொலை எண்ணம் தூண்டும் ஜாதகருக்கு. இதில் உபயராசி தொடர்பு இருப்பதால் பல முறை தற்கொலை எண்ணம் தூண்டும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.